வணக்கம் நண்பர்களே. நான்மணிக்கடிகை பற்றி school books, outsource, government material இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி A to Z full notes hand written ஃபார்மெட்டில் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா போதும் நண்பர்களே. நான்மணிக்கடிகையில் எப்படி கொஸ்டின் கேட்டாலும் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். நான்மணிக்கடிகையின் சொற்கள் வாழ்க்கையை நேர்த்தியாக வழிநடத்தும் நான்கு ஒளிகள். நுட்பமான சொற்கள், நெஞ்சை நெகிழ்க்கும் உண்மை, அதுதான் நான்மணிக்கடிகை. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான்மணிக்கடிகை, அந்த நான்மணிக்கடிகையினுடைய அந்த நூலினுடைய ஆசிரியர் யாருன்னா விளம்பி நாகனார் தான் நான்மணிக்கடிகையினுடைய ஆசிரியர். அவருடைய இயற்பெயர் நாகனார், ஊர் பெயர் விளம்பி. இதில் இந்த நான்மணிக்கடிகையில் உள்ள பாடல்கள் நூற்றி நான்கு பாடல்களை கொண்டது. நான்மணிக்கடிகை அப்படின்ற நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா ஜி யு போப். இவர் இரண்டு பாடல்களை மொழிபெயர்த்திருக்காரு. அது எந்தெந்த பாடல்னா ஏழாவது பாடல் மற்றும் நூறாவது பாடல். இது ரெண்டு பாடலையும் ஆங்கிலத்தில் ஜி யு போப் மொழிபெயர்த்துள்ளார். இந்த நான்மணிக்கடிகை எந்த பிரிவை சார்ந்ததுன்னா அறநூல் பிரிவை சார்ந்தது. எந்த பாவகையை சார்ந்ததுன்னா வெண்பா வகையை சார்ந்தது நான்மணிக்கடிகை. நெக்ஸ்ட் இது இந்த நான்மணிக்கடிகை இயற்றப்பட்ட காலம் நான்காம் நூற்றாண்டு. பாடல் அடிகள் ஒவ்வொரு பாடலும் நான்கு அற கருத்துக்களை கொண்டதாக விளங்குகின்றது. பொதுவான குறிப்புகள் பார்க்கலாம். இந்த நூல் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இதில் கடிகை என்றால் அணிகலன் என்பது பொருள். துண்டு, அதாவது அந்த துண்டு அப்படின்ற அடைமொழியால் குறிக்கப்படும். தோள்வளை மற்றும் கட்டுவடம் என்ற பொருளும் இதற்கு உண்டு. நான்கு மணிகள் கொண்ட அணிகலன் என்பது இதன் பொருள். ஒவ்வொரு பாட்டும் நான்கு அறக்கருத்துக்களை கூறுகின்றது. நெக்ஸ்ட்டு நான்கு மணிகள் பதிக்கப்பெற்ற கடிகை என்னும் அணிகலன் போல ஒவ்வொரு செய்யுளிலும் நான்கு அரிய கருத்துக்களை இந்த நூல் கொண்டுள்ளதால் இது நான்மணி கடிகை அப்படின்ற பெயர் பெற்றுள்ளதாக விளங்குகிறது. நான்மணி கடிகையை எப்படி பிரிக்கிறாங்கன்னா நான்கு கூட்டல் மணி கூட்டல் கடிகை அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. இந்த நான்மணி கடிகை எதை உணர்த்துகின்றதுன்னா நிலையில்லா பொருளை தேடியலையும் மனித வாழ்வை பொருளற்றது அப்படின்னு சொல்லிட்டு நான்மணி கடிகை குறிப்பிடுகின்றது. நெக்ஸ்ட்டு மணிமொழி கோவை அப்படின்னு சொல்லிட்டு மூன்று நூல்கள் அழைக்கப்படுகின்றது. அதில் ஒன்று நான்மணிக்கடிகை, மற்றொன்று முதுமொழி காஞ்சி, மற்றொன்று ஆசார கோவை. இந்த நான்மணிக்கடிகை மணிமொழி கோவை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடிய நூல்களுள் ஒன்றாக விளங்குகின்றது. நெக்ஸ்ட்டு நான்கு மணிகள் பதிக்க பெற்ற கடிகை. கடிகடை கடிகைனா என்ன பார்த்தோம்? அணிகலன். கடிகை என்னும் அணிகலன் போல ஒவ்வொரு செய்யுளிலும் நான்கு அரிய கருத்துக்களை கொண்டுள்ளதால் இந்த நூல் நான்மணிக்கடிகை அப்படின்ற பெயர் பெற்றுள்ளதாக விளங்குகின்றது. நெக்ஸ்ட் இந்த நூல் நூற்றி நான்கு வெண்பாக்களை கொண்டுள்ளதுன்னு ஆல்ரெடி பார்த்தோம். இயற்றியவர் விளம்பி நாகனார். நெக்ஸ்ட் இந்த நூலில் உள்ள மேற்கோள்கள் பார்க்கலாம். யார் அறிவார் நல்லாள் பிறக்கும் குடி, யார் அறிவார் நல்லாள் பிறக்கும் குடி, இந்நிலத்து மன்னுதல் வேண்டின் இசை நடுக தன்னோடு செல்வது வேண்டின் அறம் செய்க வெல்வது வேண்டின் வெகுளி விடல். நெக்ஸ்ட்டு இளமை பருவத்து கல்லாமை குற்றம், வளமில்லா போழ்தத்து வல்லன்மை குற்றம், ஈன்றாலோடு என்ன கடவுளும் இல், கொண்டாநீர் சிறந்த கேளிர் பிறர் இல், கொண்டாநீர் சிறந்த கேளிர் பிறர் இல். நெக்ஸ்ட் மேற்கோள், நிலத்துக்கு அணியென்ப நெல்லும் கரும்பும், குலத்துக்கு அணியென்ப தாமரை, பெண்மை நலத்துக்கு அணியென்ப நாணம், தனிக்கனி தான்சல் உலகத்து அறம். இது ஃபுல்லும் இந்த நூலில் உள்ள மேற்கோள்களாக காணப்படுகின்றது. நெக்ஸ்ட்டு மேலும் அறிந்து கொள்வோம்ல சில தகவல்களை இந்த நூலில் இருக்கிறத பார்ப்போம். விளம்பி நாகனாரின் காலம் கிபி இரநூறுக்கு முற்பட்டதா, அதாவது கடைச்சங்க காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் குறிப்பிடுகின்றனர். இந்த நூல் நூற்றி நான்கு வெண்பாக்கள் ப்ளஸ் இரண்டு கடவுள் வாழ்த்து எல்லாத்தையும் சேர்த்து நூற்றி ஆறு பாடல்களாக விளங்குகின்றது. விளம்பி நாகனார் இந்த நூலின் நான்மணிக்கடிகையினுடைய ஆசிரியரான விளம்பி நாகனார் வைணவ, அதாவது திருமால் அந்த கடவுளை வணங்கக்கூடிய சமயத்தை சார்ந்தவராக விளங்குகின்றார். கடிகை என்றால் துண்டு அல்லது பகுதி அப்படின்னு சொல்லிட்டு பொருள் கொள்ளப்படுகின்றது. நெக்ஸ்ட் பாருங்க, நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிற பாடல்களை பார்க்கலாம். மனைக்கு விளக்க மடவார் மடவார் தனக்கு தகைசால் புதல்வர் மனக்கினிய காதல் புதல்வருக்கு கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சார் உணர்வு. என்ன சொல்றாங்கன்னா, குடும்பத்தினுடைய விளக்கு, குடும்பத்திற்கு விளக்காக விளங்குபவள் யாரு? பெண்ணு. அந்த பெண்ணுக்கு விளக்கினை போன்றது எதுனா அவள் பெற்ற பண்பில் சிறந்த பிள்ளைகள். அந்த மனதிற்கினிய அந்த பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றதாக விளங்கக்கூடியது எதுனா கல்வி. அக்கல்விக்கு விளக்காக விளங்குவது எதுவென்றால் அந்த அந்த பிள்ளைங்கள்ட்ட உள்ள நல்லெண்ணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அதாவது மனைக்கு விளக்க மடவார் மடவார் தனக்கு தகைசால் புதல்வர் மனக்கினிய காதல் புதல்வருக்கு கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சார் உணர்வு. குடும்பத்தின் விளக்கு பெண்ணாவாள், அப்பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள் அவள் பெற்ற பண்பில் சிறந்த பிள்ளைகள். மனதிற்கினிய அப்பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது கல்வி. அக்கல்விக்கு விளக்காக விளங்குவது எதுவென்றால் அவர்களிடம் உள்ள நல் எண்ணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க.
நெக்ஸ்ட்டு சொல்லும் பொருளும் பார்க்கலாம். மடவார்னா பெண்கள், தகைசால்னா பண்பில் சிறந்த, மனக்கினியனா மனதுக்கு இனிய, காதல் புதல்வர்னா அன்பு மக்கள், ஓதின்னா எதுவென்று சொல்லும் போது, புகழ்சால்னா புகழை தரும், உணர்வு உணர்வுனா என்னது நல்லெண்ணம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. நெக்ஸ்ட் பாடல் பார்க்கலாம். கள்வம் என்பாருக்கு கள்வம் என்பாருக்கு துயில் இல்லை, காதலி மாட்டு உள்ளம் வைப்பாருக்கும் துயில் இல்லை, ஒன்பொருள் செய்வம் என்பாருக்கும் துயில் இல்லை, அப்பொருள் காப்பாருக்கும் இல்லை துயில். என்ன பொருள்னா, கள்வர்களுக்கும் தூக்கமில்லை, தலைவியை விரும்பும் தலை மகனுக்கும் தூக்கமில்லை, செல்வத்தை ஈட்டுபவனுக்கும் தூக்கமில்லை, அச்செல்வத்தை திருடு போகாது காப்பவனுக்கும் தூக்கமில்லை. எனவே நிலையில்லா நிலையில்லாத பொருட்களின் கண் நாட்டம் கொள்ளாமல் மெய்ப்பொருளை உண்மையான பொருளை தேடி அடைவதுதான் மனித வாழ்வினுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு மனித வாழ்வினுடைய நோக்கத்தை பற்றி சிறப்பாக இந்த நாலடியார் பாட்டில் குறிப்பிட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, கள்வம் என்பாருக்கும் துயில் இல்லை, காதலி மாட்டு உள்ளம் வைப்பாருக்கும் துயில் இல்லை, ஒன்பொருள் செய்வம் என்பாருக்கும் துயில் இல்லை, அப்பொருள் காப்பாருக்கும் இல்லை துயில். அதாவது கள்வர்களுக்கும் தூக்கமில்லை, தலைவியை விரும்பக்கூடிய தலை மகனுக்கும் தூக்கமில்லை, செல்வத்தை ஈட்டுபவனுக்கும் தூக்கமில்லை, அந்த செல்வத்தை திருடு போகாது காப்பவனுக்கும் தூக்கமில்லை. எனவே நிலையில்லா பொருட்களின் கண் நாட்டம் கொள்ளாமல், அதாவது ஆசை கொள்ளாமல் மெய்ப்பொருளை தேடி அடைவதுதான் மனித வாழ்வினுடைய நோக்கமாகும் அப்படின்னு சொல்லிட்டு விளம்பி நாகனார் குறிப்பிடுகின்றார். நண்பர்களே, T N P S C group two two A four இந்த சிலபஸில் இருக்கிற அறநூல்கள் தொடர்பான செய்திகள் அனைத்துமே ஹேண்ட் ரிட்டன் ஃபார்மேட்டில் ஈஸி நோட்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது நண்பர்களே. அந்த நோட்ஸ் எல்லாம் பார்க்க நம்ம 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 வீடியோவை டெய்லியும் பாருங்கள். அதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நம்ம நோட்ஸை பார்த்து பயனடைங்கள் நண்பர்களே. நன்றி.